வணக்கம் கைஸ், வரிசையாக நம்ம சிலபஸ் வைஸ் பார்த்துட்டு வரதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நற்றிணை எட்டுத்தொகை நூல்களில் ஒன்று. இந்த வீடியோவில் என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ புக் ஓல்டு புக் ரெண்டுத்துலையுமே இருக்க மேற்கோள்கள் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா புக்குக்குள்ளாரேருந்து என்னென்ன கேட்பாங்களோ அது எல்லாமே கொடுத்துருக்கோம். அதோட ஆசிரியர் குறிப்பும் சேர்த்து வந்து கொடுத்துருக்கோம். எக்ஸசைஸ் என்ன டீட்டெயில் இருக்கோ எல்லாமே இருக்குது. ஸோ மறக்காமல் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நம்ம விளாட போகலாம். ஸோ நற்றிணையை வந்து நம்ம எப்படி பிரிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல் ப்ளஸ் திணை இல்லைன்னா நன்மை ப்ளஸ் திணை அப்படின்னு பிரிக்கலாம். இதோட அடியெல்லை பார்த்தீங்கன்னா ஒம்போதுலேருந்து பன்னெண்டு வரைக்கும். பாவகை வந்து அகவற்பால தான் ஆனது. ஸோ எட்டு தொகை நூல்கள்லேருந்து அஞ்சு வந்து அகவற்பால இருக்கும், ரெண்டு வந்து புறத்திணையில் இருக்கும், ஒன்று வந்து அகமும் புறமும் சேர்ந்துருக்கும். நம்ம ஏற்கனவே இதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து நீங்கள் ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. பாடல்கள் பார்த்தீங்கன்னா வந்து நானூறு. ஆசிரியர்கள் இது வந்து எத்தனை ஆசிரியர்கள் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு புலவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. தொகுத்தவர் வந்து யாருன்னு தெரியவில்லை. தொகுப்பித்தவர் பார்த்தீங்கன்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி. இதில் வந்து இதோட கடவுள் வாழ்த்து பாடினது வந்து பாரத பாடிய பெருந்தேவனார் தான். எந்த கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமால். நல்ல நல் ப்ளஸ் திணைன்னு புணிப்போம் வந்து திருமால் முடிஞ்சிருக்கு அப்படின்னு கூட நீங்கள் ஒரு ஹிண்ட்டு மாதிரி வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு ஸோ நற்றிணையில் வந்து உணர்த்தும் செய்திகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஓரறிவு உள்ள ஜீவனும் வந்து எந்த ஒரு பண்பை உயர்ந்து பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருந்தோம்பல வந்து உயர்ந்து பேசும். அதே மாதிரி பொருள் ஈட்டுறது வந்து அறவழியில் ஈட்டணும் அப்படிங்கிற ரெண்டு கருத்தையும் வந்து நற்றிணை வந்து உணர்த்தும். இந்த ரெண்டு கருத்தையும் கொடுத்து எந்த நூல் உணர்த்தும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம நற்றிணை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வௌவால்களும் கனவு காணும் என்ன மாதிரி வந்து கூறுவது பார்த்தீங்கன்னா அதுவும் நற்றிணை தான். ஸோ நற்றிணையோட சிறப்புகள் வந்து இப்போ பார்க்கலாம். எட்டுத்தொகை நூல்களில் வந்து முதல் முதலாக வந்து குறிப்பிட்ட ஒரு நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நற்றிணை தான். அதே மாதிரி நற்றிணைக்கு வந்து நற்றிணை நானூறு அப்படின்னு சிறப்பு பெயர் இருக்குது. நல் என்ற அடைமொழி கொண்ட, இது வந்து எக்ஸாமில் கேட்டாலும் கேட்பாங்க, நல் என்னும் அடைமொழி கொண்டது வந்து நற்றிணை. அது மட்டும் இல்லாமல் நற்றிணையை வந்து முதல் முதல்ல பதிப்பித்தது யார் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாராயணசாமி ஐயர். இவர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுக்கு உரை எழுதி பதிப்பிச்சிருப்பார். அதுக்கப்புறம் வணிகர்களுக்கு வந்து வழங்கப்பட்ட பட்டங்கள் அப்படின்னு நற்றிணைகளை குறிப்பிடுறது பார்த்தீங்கன்னா காவிதி அண்டு எட்டி, இந்த ரெண்டு பேரும் வந்து வணிகர்களுக்கு நற்றிணையில் வந்து பேர் குறிப்பிடுவாங்க. ஸோ நற்றிணையில் உள்ள பாட்டு புக்கில் உள்ளதை வந்து பார்ப்போம். ஸோ இந்த பாட்டை வந்து போதனார் எழுதியிருப்பார். பிரசம் கலந்த வெண்சுவை தீம்பால் விதிகதிர் பொற்களத்து ஒருகை ஏந்தி புடைப்பின் சுற்றும் பூந்தலை சிறுகோள் உன்னின்று ஒக்கு புடைப தென்னீர். இந்த பாட்டு வந்து திணை பார்த்தீங்கன்னா பாலைத்திணை, துறை வந்து மகள் நிலை உரைத்தல் அப்படின்னு. அதாவது நற்றாய் வந்து நற்றாயிட்ட வந்து செவிலித்தாய் வந்து அந்த மகளோட இல்லறம் பற்றி குறிப்பிட்டு சொல்கிறது தான் வந்து இந்த பாடலோட பொருளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு தமிழ் ஓல்டு புக்கில் வர பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இரவு புறந்தன்ன பிணர்படு பிணர்படு தடவு முதற் சுரக்கொண்டன்ன முள்ளிலை தாளை.
இந்த பாட்டை எழுதுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நக்கண்ணையார் வந்து எழுதியிருப்பார். இது வந்து நெய்தல் திணையில் வரும். பு துறை வந்து எப்படின்னா புணர்ந்து நீங்கிய தலைவனை தோழி வரைவு கிடையாது. தலைவிக்கிட்ட வந்து தோழி சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாட்டில் வந்து இரவு பிறந்தன்ன இந்த பாட்டை வந்து நக்கண்ண அப்படின்னு நக்கண்ணையார் வந்து எழுதியிருப்பாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இந்த இந்த பாட்டு வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம டென்த்து புக்கில் வந்து கொடுத்துருக்கிறது. அரிகால் மாறிய அங்கன் அகழ்வயல் மறுகால் உழுத ஈரச்சிறுவின் நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் புன்கண் நஞ்சும் பன்மீன். இந்த பாட்டு எழுதினது பார்த்தீங்கன்னா வந்து மிளைகிழான் நல்வேட்டனார். இவரை பற்றின குறிப்பும் நம்ம பின்னாடி கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து புக்கில் உள்ளார கொடுத்துருக்க மேற்கோள்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீரின் சமையா உலகம் போல தம்மின் சமையா நஞ்சையன் தருளி, இதுவும் நற்றி நற்றிணையில் வருது. அடுத்து அள்ளிலாயினும் விருந்துவரின் உவக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் விருந்தோம்பலை பற்றி சொல்கிறது நற்றிணை அப்படின்னு. ஸோ அதை வச்சு நீங்கள் அந்த பாட்டை இந்த லைனை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நக்கண்ணையாரோட குறிப்புகள் வந்து பார்க்கலாம். ஸோ நக்கண்ணையார் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தமிழ் ஓல்டு புக்கில் ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க. நக்கண்ணையார் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு பெண் பார்ப்புலவர். இவர் இவங்களோட அப்பா பேர் பார்த்தீங்கன்னா பெருங்கோழி நாயக்கன். இவங்களோட மகளாக வந்து சொல்லியிருப்பாங்க. இவங்களை பற்றி என்ன வேறு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருங் கோப்பெரு நற்கள்ளி அப்படின்னு ஒரு சோழ மன்னன் வந்து அவரோட போர்க்காலத்தில் வறுமையில் வந்து அந்த புல்லில் இருக்க அரிசியை வந்து கூழ் பண்ணி கூழ் வச்சு சாப்பிட்டு அந்த ஆமூர் போரில் வந்து அவர் ஜெயிச்சிருப்பார். ஸோ அப்படிப்பட்ட அவரோட அவரோட வீரத்தை பார்த்து நக்கண்ணையார் வந்து அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுற செய்தியை வந்து நற்றிணையில் கூறுறதா வந்து சொல்லுவாங்க. இவங்க எழுதின பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு புறந்தன்ன பிணர்படு தடவு முதற் சுரவுக்கோட்டன்ன முள்ளிலை தாளை. இந்த லைனை பார்த்தாலே தெரியும் நக்கண்ணையார் எழுதுனது அப்படின்னு கோப்பெரு நற்கள்ளிக்கு. நம்ம அடுத்து பார்த்த மாதிரி டென்த்து நியூ புக்கில் உள்ள ஆசிரியர் மிளைகிழான் நல்வேட்டனார். இவரோட ஊர் வந்து பேர்லேயே உள்ளது தான் மிளை. இவரோட காலம் பார்த்தீங்கன்னா சங்க காலம். இவருக்குள்ள சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு திணையிலையும் வந்து இவர் பாட்டு எழுதியிருப்பார். நற்றிணையில் நாலு பாட்டும் குறுந்தொகையில் ஒரு பாட்டும் அப்படின்னு மொத்தம் அஞ்சு பாட்டு எழுதியிருப்பார். அதுவுமே வந்து அஞ்சு திணையில் இருக்கும். ஸோ இதுதான் வந்து நற்றிணையை பற்றி. இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys.